வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher 5660 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. 50 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 40 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க. எடுக்கிற பார்ட்டி பேர்லேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பாருங்கள் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, மிக தெளிவாக இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட்டும் ட்ரைலர் மாற்ற பாரும் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. பாருங்கள், ஃப்ரண்ட் பேக் எல்லாமே பாருங்கள் மிக தெளிவாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,65,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher 5660 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.